சிநேகங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கட இடத்துல உள்ளவங்க வந்து என்னட்ட ரெண்டுக்கு இந்த புல்லடிக்கிற மிஷினை வந்து வேண்டிக் கொள்ளலாம். இப்போ புல்லை ஏன் நாங்கள் செருக்கிட்டு போவோம் தானே கூலியால் போட்டு அப்படின்ற அந்த கதை இல்லை. புல் வந்து உண்மையிலேயே செருக்கக்கூடாது. நீர், நிலத்தடி நீர் வந்து உறிஞ்சப்படுறதுக்கு அடிப்படை காரணம் வந்து இப்போ மண்டையில் மயிர் இல்லாட்டி எவ்வளோ வேகமாக எங்கட ரத்தம் உறிஞ்சப்படுமோ அது மாதிரி பூமியில் புல்லுகள் இல்லாட்டி வந்து நிலத்தடி நீர் வேகமாக உறிஞ்சப்படும். அதே மாதிரி மண் அரிப்புகள் வந்து தடுக்கப்படும். இப்போ இந்த ரோட்டில் வந்து கடைக்கு முன்னால் வந்து ஒரு காட்டுங்களா, அங்கே கடைக்கு முன்னால் வந்து பாருங்கள் எப்படி வளருது. அப்போ இதை வந்து நீட் பண்ணணும். அதே மாதிரி காணியில் உள்ளதை நீட் பண்ணணும். இப்படி என்ற இப்போ ஒரு நாள் ரெண்டுக்கு வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம். ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு வந்து விடுறது. ஆனால் ஒரு நாளைக்கு நீங்கள் உங்களோட வீட்டில் உள்ள புல்லுகள் அடிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து ரெண்டாயிரம் ரூபா வாடகைக்கு வந்து இதை பெற்றுக்கொண்டு போய் ஒர்க் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் அனுபவமான வேலை செய்கிற ஆள் தேவைன்னு சொன்னால் அது என்னட்ட இருக்குது. இப்போ நான் இல்லை, ஒரு ஆள் இருக்கிறார், அவரை வந்து அனுப்பி விடுவோம். அவரை வச்சு நீங்கள் எந்தெந்த இடத்த வந்து நீட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த இடங்களை வந்து நீட் பண்ணலாம். அவருக்குரிய சம்பளம் வந்து கொடுக்க வேண்டி வரும். அப்படி இல்லை இது எங்களால் வந்து ஒர்க் பண்ண முடியுமாண்டா, இது கொஞ்சம் சேஃப்டி ஷூ போட்டு இந்த கல்லுகள் எழும்பி கண்ணுகளுக்கு அடிச்சிடாமல் கொள்ளாமல் கொஞ்சம் பாதுகாப்பாக வந்து வேலை செய்ய வேண்டியது. கொஞ்சம் அனுபவமான ஆட்கள்லாம் இது வந்து வேலை செய்யணும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்து காட்ட போகணும். இப்போ எங்களோட இடத்துக்கு முன்னால் புல் வந்து அடித்து காட்ட போகணும். எப்படி இருக்குன்றதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. முதல் வந்து சேஃப்டியை கொழுவி கொள்வோம். என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் உள்ள க கல்லுகள் கீழே கிடக்கிற தண்டுகள் ஏதாவது ஒன்று பிடிச்சி வருமா இருந்தால் அப்படியே அள்ளி கொண்டு போயிடும். அதே நேரம் புல்லுகள் வளர வளர ஒரு மட்டத்துக்கு தட்டி விடணும். நான் சொன்ன மாதிரி தான் ரெண்டு பிரச்சனை. ஒன்று, வேகமாக நிலத்தடி நீர் உறிஞ்சப்படும், பல மொட்டையாக வந்து செதுக்கி வச்சிருக்கிற இடங்கள்ல வந்து அதே மாதிரி மண் அரிப்பை வந்து தடுக்க. இப்போ இந்த ரோட்டு கரையோட எல்லாம் வந்து வலிச்சு வலிச்சு நடுக செருக்கினா மழை பெய்கிற நேரம் மண் அரிப்பு வந்து வேகமாக இருக்கும். இப்போ நீங்களும் இதே மாதிரி உங்களோட வீட்டில் வந்து புல்லு தட்டணும். அதே மாதிரி வயல்களில் பெரிய காணிகளில் வந்து புல்லு தட்டணும். அதை வாடகைக்கு பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்க, இல்லை ஒரு ஆளோட வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளோட பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தஞ்சு இருபத்தொன்று முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, சைபர் எழுபத்தேழு நாற்பத்தஞ்சு இருபத்தொன்று முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்று சொல்லக்கூடிய இலக்கத்தோட தொடர்பு கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட வேலையை வந்து சும்மா அந்த மாதிரி முடிச்சு கொள்ளலாம். ஒரே ஒரே இழுவை ஸ்டார்ட் மிஷின் அப்படியே தூக்கி அடிக்க வேண்டியதுதான். நான் கொழுவுறது சரியான்னு தெரியலை, எனக்கு முன் அனுபவம் இல்லை முன் அனுபவம் இல்லை இருந்தாலும் வேலை செய்ய போறேன். புல்லு வெட்டுற மிஷினை கண்டுபிடிக்கிறதா வேலை, வெட்டுறது தானே வேலை.